வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். குரோதி வருஷம் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி, பங்குனி மாதம் 31ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு துலா லக்னத்திலிருந்து சனி ஓரையில் பிறக்கிறது. கும்பராசியில் சனி இருக்கிறார், செவ்வாயும் இணைந்திருக்கிறார். இந்த சஞ்சார காலத்தில், இந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இதனுடைய அடிப்படையில் சிம்மராசிக்காரர்களுக்கு எத்தகைய பலன் இந்த குரோதி வருடத்தில் கிடைக்கும் என்று பார்ப்போம். அனுபவ அறிவால் முன்னேறும் ராசிக்காரர்கள் நீங்கள். உங்கள் சிம்மராசிக்கு 11வது வீட்டில் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. சோம்பல் நீங்கும், சுறுசுறுப்பு அடைவீர்கள். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சி நிரம்பும். சித்திரை, வைகாசி, ஆடி மாதங்களில் அடிப்படை வசதிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பிரபல நபர்களின் தோழமை கிட்டும். பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகளில் வருங்காலத்திற்காக சேமிக்க தொடங்குவீர்கள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் வரலாம். ஏப்ரல் 30ஆம் தேதி வரை குரு ராசிக்கு 9இல் இருக்கிறார். பிரச்சனைகளை தீர்க்கும் சூட்சுமம் புலப்படும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். வீடு கட்டும் பணியை விரைந்து முடிப்பீர்கள். வங்கிக் கடன் உதவி கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். மகனுக்கு நல்ல மணப்பெண் அமையும். தாயாருக்கு பிணி பாதிப்புகள் குறையும். மே 1ஆம் தேதி முதல் குரு 10ஆம் வீட்டில் நுழைகிறார். சில நேரங்களில் ஏமாற்றங்களை உணர்வீர்கள். எல்லோரும் உங்களிடம் பாரபட்சம் காட்டுவதாக நீங்கள் குறை சொல்வீர்கள். குடும்பத்தினருடன் வெளியூர் செல்வதாக இருந்தால் நகை பணத்தை வங்கியில் பாதுகாப்பாக வைத்து செல்வது நல்லது. சட்டத்திற்கு புறம்பான வகையில் செயல்படும் நபர்களுடன் நீங்கள் நட்பு பாராட்டக்கூடாது. சில காரியங்களை நீங்களே முன்னின்று முடிப்பதுதான் நல்லது. முக்கிய ஃபைல்களில் கவனம் தேவை. குரோதி வருஷம் முழுக்க சனி 7இல் அமர்ந்திருக்கிறார். கண்டச்சனியாக தொடர்வதால் முன்கோபம் அதிகமாகும். வாழ்க்கை துணையுடன் வீண் சண்டைகள் வைத்துக் கொள்ளாதீர்கள். வங்கி காசோலை ஆவணங்கள் தொடர்பான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். திருமண முயற்சிகள் தாமதமாகும். வேலை வியாபாரத்தின் பொருட்டு குடும்பத்தை பிரிய வேண்டி வரும். மனைவிக்கு மாதவிடாய் கோளாறு, கர்ப்பச்சிதைவு, ஆரோக்கியம் பாதிக்கலாம்.
குரோதி வருஷம் முழுக்கவும் ராகு 8இலும் கேது 2ஆம் இடத்திலும் நீடிப்பதால் இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படுங்கள். திடீர் உதவிகள் வந்து சேரும். சிலர் அயல்நாடு சென்றும் வருவார்கள். செலவுகள் அதிகமாகும். வாகனப் பயணம் வழக்குகளில் அலட்சியமாக இருக்காதீர்கள். டிசம்பர் 3ஆம் தேதி முதல் டிசம்பர் 30ஆம் தேதி வரை சுக்கிரன் 6இல் மறைகிறார். சிறு சிறு விபத்துக்கள் வந்து போகும். புதியவரிடம் எச்சரிக்கையாக இருங்கள். 22/4/24 முதல் 31/5/24 வரை செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 8வது வீட்டில் மறைகிறார். வீடு மனை வாங்குவது விற்பதில் கவனமாக இருக்கவும். சகோதரிகளுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். வருஷத்தின் மத்திய பகுதியிலிருந்து ஓரளவு லாபம் வரும். விளம்பர யுத்திகளை கையாண்டு லாபம் கிடைக்கும். 7இல் சனி நிற்பதால் வியாபாரத்தில் ஸ்திரத்தன்மை இருக்காது. சினிமா, பதிப்புத்துறை, ஹோட்டல், கிரானைட்டு, டைலிங், மர வகைகளால் ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்கள் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். சில விஷயங்களுக்கு நீதிமன்றம் சென்று முடிவெடுக்கும் சூழ்நிலை உருவாகும். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாகும். நேர்மையான பாதையில் செல்வது நல்லது. இடமாற்றம் உண்டு. சிலர் கட்டாய விடுப்பில் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். புரட்டாசி, ஐப்பசி, தை மாதங்களில் அலுவலகத்தில் அமைதி உண்டாகும். உங்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாகும். வேறு சில புது வாய்ப்புகள் வரும். மொத்தத்தில் இந்த புத்தாண்டு சிறு சிறு சங்கடங்களை உங்களுக்கு தந்தாலும் வருங்கால திட்டங்களை நிறைவேற்றி தருவதாக அமையும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், சிம்மராசிக்காரர்கள் உத்திரமேரூரிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது ஐசூர். இங்கு அருளும் ஸ்ரீ அரு காளிகவரரை தரிசித்து வாருங்கள். ஏழை பெண்களின் கல்யாணத்துக்கு உதவுங்கள். வசதி வாய்ப்புகள் பெருகும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.